ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையிலையும் அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியான மெத்தட்லையும் ஒரு டேஸ்டியான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு இது போல் லைட்டாக கலர் மாறி வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு தக்காளி விழுது வந்து சேர்த்துக்கிறேன். நான்வெஜ்க்கெல்லாம் ரொம்ப அதிகம் தக்காளி சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பெரிய தக்காளி பழத்தை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக இது போல் அரைச்சி சேர்த்துட்டு தக்காளியுடைய பச்சை மணம் நல்லா போகிற வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் அரை கிலோ சிக்கன் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க போகிறேன். சிக்கனை கல்லுப்பு போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. கலருக்காக நான் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய் தூளே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து சிக்கனோட நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணிக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணியாச்சு. நல்லா மசாலாலாம் சிக்கனோட நல்லா ஒட்டி பிடிச்சி குக் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு குக் பண்ணிக்கலாம். நீங்கள் குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து பாத்திரத்துலேயே இப்போ வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ண போகிறேன். இன்னொரு பக்கம் மசாலா அரைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற முந்திரியும் கசகசாவும் சேர்த்துக்க போகிறேன். அஞ்சு முழு முந்திரியும் ஊற வச்சுருக்கேன். கூடவே கால் டீஸ்பூன் கசகசாவையும் நான் சேர்த்து ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி வந்துச்சுன்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு. கொஞ்சமான தண்ணியில் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா அந்த தண்ணியை சேர்த்து நம்ம எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக சேர்த்து பண்ணும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் தனியாக கூட தேங்காய் பால் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காவை நல்லா நைஸாக வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக ரெண்டு துண்டு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாகவும் தேங்காய் வந்து சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்து பண்ணும்போது குழம்பு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட. தேங்காய் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் வேகிற வரைக்கும் நல்லா நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணோம்னா போதும், சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கடைசியாக இது கூட கருவேப்பிலை கொஞ்சம், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஒரு டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி. நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி சேர்க்கறதுனால குழம்பு இன்னும் நீங்கள் தண்ணியாக கூட வேணும்னா வச்சுக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கேன். இந்த சிக்கன் குழம்பு வெறும் டிஃபனுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சாதத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வந்து இது போல் நீங்கள் சிக்கன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.